அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم التنزيل والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ஷவ்வால் மாதத்தினுடைய முதலாவது ஜும்மாவிலே அல்லாஹ் நம்மை எல்லாம் ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றார். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வினாலும் அல்லாஹ்வுடைய திருத்தூதர் நம் உயிரினும் மேலான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினாலும் கடமையாக்கப்பட்ட அனைத்து கடமைகளையும் தவறவிடாமல் அல்லாஹ் ஒருவனுக்காக மன தூய்மையோடு செய்யக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தார்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.
கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கையான ரமலான் மாதம் வந்ததும் நம்மை விட்டும் விடைபெற்று சென்றதும் ஒரு கனவை போன்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகம் அழிவதற்கு நாள் நெருங்க நெருங்க சில அடையாளங்கள் உலகத்திலே தோன்றும். அந்த அடையாளங்களில் ஒரு அடையாளம் என்னவென்றால், ஒரு ஆண்டு என்பது ஒரு மாதத்தை போன்று சென்றுவிடும். ஒரு மாதம் என்பது ஒரு வாரத்தை போன்று கழிந்துவிடும். ஒரு வாரம் என்பது ஒரு மணி நேரத்தை போன்றும், ஒரு மணி நேரம் என்பது நெருப்பு பொறியை போன்றும் கரைந்துவிடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய வார்த்தைகள் இன்றைக்கு நிதர்சனமாக உண்மையாக ஆகி வருவதை கண்கூடாக நாம் பார்த்து வருகின்றோம். இன்னும் சில அடையாளங்கள், தஜ்ஜால் வர வேண்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வர வேண்டும், இது போன்ற முக்கியமான அடையாளங்கள் மட்டும்தான் மீதம் இருக்கின்றன. எனவே அந்த அடையாளங்கள் தோன்றுவதற்கு முன்னால் நம்மை நாம் சீர்படுத்திக் கொள்ள வேண்டும். நீங்கள் சீர்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவர்களின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு உண்மையான முஸ்லிம்களாக மூமின்களாக வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி திர்மிதி என்ற நூல்ல 2142வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. ஆழ்ந்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய வார்த்தைகளாக இருந்தாலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தையாக இருந்தாலும் மேலோட்டமாக பார்த்தால் ஒன்றும் விளங்காது. அவைகளை செவிமடுக்க வேண்டும், உள்ளத்தில் ஆழமாக பதிய வைக்க வேண்டும், அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் அதை கொண்டு அமல் செய்வதற்கு நமக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இதா அராதல்லாஹு பிஅப்தின் கைரா, அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு நன்மை செய்ய நாடினால், அது எனக்கோ உங்களுக்கோ இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய யாருக்கோ, ஆனால் கலிமாவை சொல்லி இருக்க வேண்டும், ஏகத்துவ கலிமாவை சொல்லி இருக்க வேண்டும். ஏகத்துவ கலிமாவை சொன்ன ஒருவருக்கு அல்லாஹ் நன்மை செய்ய நாடினால் இஸ்தஅமலஹு, அவரிடமிருந்து அல்லாஹ் வேலை வாங்குவான். வேலை வாங்குவான் என்று சொன்னால் என்ன வேலை வாங்குவான்? சஹாபாக்கள் கேட்கிறாங்க, கைஃப யஸ்தஅமிலுஹு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் ஒருவருக்கு நன்மையை நாடிவிட்டால் அவரிடமிருந்து அல்லாஹ் வேலை வாங்குவான் என்றால் என்ன வேலை வாங்குவான், எப்படி வேலை வாங்குவான், எந்த நேரத்தில் வேலை வாங்குவான்? சஹாபாக்கள் அடுக்கடுக்காக அந்த வினாவை தொடுக்கின்றார்கள். அப்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுவஃபிகுஹு பிஅமலின் சாலிஹின் கபலல் மௌத். அவர் நிரந்தரமாக கண்களை மூடுவதற்கு முன்னால் நல்லறங்களை கொண்டு அல்லாஹ் அவரை வேலை வாங்குவார் என்ற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றாரோ அவர்தான் ஆயுளில் ஒரு தடவை ஹஜ்ஜி செய்வார். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவர் ஒவ்வொரு ஆண்டும் ரமலானிலே நோன்பு வைப்பார். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவரை ஜக்காத்தை கொடுக்க வைப்பான். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவர் பருவ வயதை அடைந்ததிலிருந்து மரணத்தை சந்திக்கின்ற வரையிலும் 5 நேரங்கள் தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். அல்லாஹ் யாருக்கு நலவை நாடுகின்றானோ அவரை கொண்டு பொது சேவைகளை அல்லாஹ் செய்ய வைப்பான். மக்களுக்கு தேவையான பொது சேவைகள், சாலைகள் சரியில்லையா, மின்கம்பங்கள் சரியில்லையா, குடிநீர்கள் வரவில்லையா, சாக்கடைகள் அடைத்துக் கொள்கிறதா, பொதுமக்களுக்கு இடையூறாக ஒரு காரியம் நடைபெறுகிறதா, அதையெல்லாம் சீர் செய்கின்ற, அதற்காக குரல் கொடுக்கின்ற, பொது சேவை செய்யக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிற்கு தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, ஹஜ்ஜி என்பது கோடிக்கணக்கான செல்வங்கள் இருந்தாலும் கூட ஆயுள்ல ஒருக்கா தான் கடமை. ஒருக்கா செஞ்சுட்டா முடிஞ்சிடும். ஏன் ரெண்டாவது நீ செய்யல, ஏன் மூணாவது செய்யல, அல்லாஹ் கேட்க மாட்டான். அதே நேரத்தில் உடலில் ஆரோக்கியம் இருந்தால் அவள் ஆயில் ஆண்டில் ஒரு முறைதான் ரமலான் மாதத்தில் நோன்பு வைக்க வேண்டும், கடமையான நோன்பு. நீ ஏன்டா 2 மாசம் வைக்கல, நீ ஏன்பா 3 மாசம் வைக்கல, யார்ட்டையும் கேட்க மாட்டா. ரமலான்ல வைக்கலன்னா கேட்பா. ரமலான் அல்லாத மற்ற காலங்களில் கடமையான நோன்பு என்பது கிடையாது. அதை பற்றி அல்லாஹ் கேட்கவும் மாட்டான். ஜக்காத்தை கொடுக்கவில்லை என்றால் நீ கொடுக்காத ஜக்காத்து பணத்தை எல்லாம் ஆடுகளாக, மாடுகளாக, ஒட்டகங்களாக, தீகளாக, நெருப்புகளாக, பாம்புகளாக, தேள்களாக அவைகளை உருமாற்றம் செய்து அதை கொண்டு அல்லாஹ் உனக்கு வேதனை கொடுப்பான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். ஒரு நாளைக்கு நீ 5 நேரம் தொழுகவில்லை என்றால் கூடிய சீக்கிரத்துல உன் பேரு கூட நீ மாத்திக்கலாம். இஸ்லாமிய பேர் தாங்கியாக கூட வாழ்வதற்கு நீ அருகதை அற்றவன், நீ ஒரு காபீர். மன் தரக்க ஸலாத்த முத்தஅம்மிதன் ஃபக்கத் கஃபர. யார் தொழுகையை வேண்டும் என்றே விடுகின்றானோ அவன் நிராகரித்து விட்டான், அல்லாஹ்வை நிராகரித்து விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டுவார்கள். ரமலான்ல மட்டும் பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக வந்தாங்க சில இஸ்லாமிய நண்பர்கள். வீடுகள்ல பெண்கள் தொழுதாங்க. எப்ப ஷவ்வால் பிறை பார்க்கப்பட்டதோ அதோட முசல்லாலாம் மறந்தாச்சு, பள்ளிவாசலையும் மறந்தாச்சு, தொழுகையும் மறந்தாச்சு. இவங்களெல்லாம் சீசன் தொழுகையாளிகள். இது எதை போல இருக்கிறது தெரியுமா? ரமலான்ல மட்டும் தொழுவது என்பதோ ரமலான் அல்லாத மீதம் இருக்கின்ற 11 மாதங்களிலே தொழுகாமல் இருப்பதற்கும் ஒரு உதாரணம் சொல்வதாக இருந்தால், கூட்டல் நெரிசலான பகுதிகளில் வாகனத்தை ஓட்டுவதற்கு சமம் மீதம் இருக்கின்ற 11 மாதங்கள் தொழுவது என்பது. வாகன நெருக்கடி இல்லாத ஒரு சாலையிலே ஒரு இரு சக்கர வாகனத்தையோ 4 சக்கர வாகனத்தையோ ஓட்டுவதற்கு சமம் ரமலானுடைய காலத்தில் மட்டும் தொழுவது. சிக்கலான சாலையில் தான், நெரிசலான சாலையில் ஒருவன் வாகனத்தை ஓட்டினால்தான் அவன் பக்குவமாக ஓட்டுவான், கவனமாக ஓட்டுவான். யாருமே இல்ல அந்த சாலையில இவன் மட்டும்தான் போறான் அப்படின்னா அவன் எப்படி வேணாலும் வண்டியை ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி தான் ரமலானில் மட்டும் தொழுவது என்பது காலியாக இருக்கின்ற சாலையிலே வாகனத்தை செலுத்துவதற்கு சமம். மற்ற மாதங்கள்ல நெரிசலான ஒரு பகுதியிலே வாகனத்தை செலுத்துவதற்கு சமம் என்று ஒரு அறிஞர் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுவார். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆன்ல 15வது அத்தியாயம் 99வது வசனத்துல சொல்லி காட்டுகின்றார், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். உனக்கு யகீன் வர்ற வரைக்கும், யகீன் என்ன அர்த்தம்? மன உறுதியின் அர்த்தம். அதுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒரு அர்த்தம் என்ன? மன உறுதி, யகீன் அப்படின்னு சொல்லுவாங்க. உனக்கு யகீன் வர்ற வரைக்கும் நீ தொழுக வேண்டும். ஒரு ஆள் தொழுகிட்டு இருக்கிறார், அவருக்கு யகீன் வந்துருச்சு, அதனால தக்பீர் அவுத்துக்கு ஓடுறதா? அந்த யகீன் அல்ல.
யகீன் என்று சொன்னால் உறுதியான மரணம். உலகத்திலே எதுவுமே உறுதி கிடையாதுங்க. இப்ப நம்ம அசருக்கு வருவோமா? இந்த சபையில யாராவது ஒருத்தர் நான் அசருக்கு கட்டாயமா வருவேன் உறுதியா சொல்றேன் சொல்ல முடியாது. ஏன்னா அவர் வருவதும் வராமல் இருப்பதும் உறுதி இல்லாத ஒரு காரியம். ஆனால் உலகத்துல எதுவுமே உறுதி இல்லை. நீங்க மௌத்தா போவீங்களா? இன்ஷா அல்லாஹ். யாராவது சொல்ல முடியுமா? அவர் இன்ஷா அல்லாஹ் சொன்னாலும் மௌத்தா போகத்தான் போறார். இன்ஷா அல்லாஹ் சொல்லவில்லை என்றாலும் அவருக்கு மரணம் வரும். அப்ப மரணம் மட்டும்தான் யகீனான உறுதியான காரியம். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றார், உனக்கு உறுதியான மரணம் வர்ற வரையிலும் நீ அல்லாஹ்வை தொழுக வேண்டும். 5 நேரம் தொழுகிறாங்க பாருங்க, இவர்களுக்கு கூட ஒரு 2 நேரம் தொழுக ரொம்ப சிரமமாக இருக்கும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். ஒண்ணு என்ன தெரியுமா? இஷா தொழுகை. இரண்டாவது ஃபஜ்ர் தொழுகை. நம்ம பள்ளியிலே பாருங்கள, மகரிப்புக்கு இருக்கிற கூட்டம் இஷாவுக்கு இருக்க, மகரிப்புக்கு இஷாவுக்கு இருக்கிற கூட்டம் ஃபஜ்ருக்கு இருக்க. அப்ப ஃபஜ்ர் என்பதோ இஷா என்பதோ சில நபர்களுக்கு மிக மிக சிரமமாக இருக்கும். எனவே அந்த தொழுகையை தொழுகவே மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூல்ல 1514வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்ன அஸ்கல ஸலாத்தின் அலல் முனாஃபிகீன. ஒருத்தர் இஷாவையும் ஃபஜ்ரையும் தவற விட்டார் அப்படின்னா அவருக்கு மற்றொரு பெயர் முனாஃபிக், நயவஞ்சகன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சொல்லல, நயவஞ்சகன் என்று சொல்கிறார்கள். நயவஞ்சகர்களை பற்றி அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லுகின்ற பொழுது நயவஞ்சகர்கள் நரகத்துக்கு போவாங்கன்னு சொல்லல, நரகத்தினுடைய அடி தட்டிலே கிடப்பார்கள். தப்பிச்சு வரலான்னு நினைச்சா கூட வர முடியாது, அடித்தட்டிலே கிடப்பார்கள். அவர்களுக்கு மேலால் மதுபானம் அருந்தக்கூடியவர்கள், வட்டியை சாப்பிடக்கூடியவர்கள், ஏமாற்றக்கூடியவர்கள், பித்தலாட்டம் செய்யக்கூடியவர்கள், இவங்கெல்லாம் மேல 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 கிடப்பாங்க. கீழே யாரு கிடப்பா அப்படின்னா இந்த இரட்டை முகத்தார், இங்க ஒரு முகம் அங்க ஒரு முகம், இவர்கள் தான் நரகத்தினுடைய அடித்தட்டிலே கிடப்பார்கள். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்திலே சொல்லுகின்றார். அந்த முனாஃபிகீன்களுக்கு சிரமமான தொழுகை என்னவென்றால் சலாத்துல் இஷாயி வ சலாத்துல் ஃபஜ்ரி. இஷா தொழுகையும் ஃபஜ்ர் தொழுகையும் அவர்களுக்கு மிகவும் பாரமாக இருக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, வலவ் யஅலமூன மா ஃபீஹிமா. அந்த ரெண்டு நேர தொழுகைய தொழுகிறதுனால அல்லாஹ் கொடுக்கின்ற சன்மானங்களை அவர்கள் விளங்கிக் கொள்வார்களேயானால் லா தௌஹுமா வலவ் ஹபுவா.
தவழ்ந்து தவழ்ந்தாவது பள்ளிவாசலுக்கு வருவார்கள், தொழுகைக்காக வந்து விடுவார்கள். நமக்கு அல்லாஹ் நடப்பதற்கு நல்ல கால்களை தந்திருக்கின்றார். இந்த சபையில கூட ஒரு சகோதரர் உட்கார்ந்து இருக்கிறார். அவரால் நடக்க முடியாது, வாகனங்களை செலுத்த முடியாது. 5 வக்து ஜமாத்தோட தொழுகிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு ஜும்மாவுக்கு கூட வந்திருக்கிறாரு. ஏன்னா தொழுகையினுடைய அந்த நன்மைகளை, சன்மானங்களை அவர் விளங்கி இருக்கின்றார். ஆனா நல்ல கால்கள் இருந்தோம் நடக்கக்கூடிய, ஓடக்கூடிய, நிற்கக்கூடிய, அமரக்கூடிய சக்திகள் இருந்தும் கூட எனக்கு நேரம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு பள்ளிவாசலுக்கு அருகிலேயே வீடுகளையும் கடைகளையும் வைத்துக் கொண்டு தொழுகாம இருக்கிறாங்களே, இவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சக்கர் என்று சொல்லப்படுகின்ற நரகத்தை கொடுப்பான் என்பதை அல் குர்ஆனுடைய வாசகங்கள் சொல்லி காட்டும். நரகவாதிகளோ சுவனவாதிகளும் சந்தித்துக் கொள்வார்கள். சுவனவாதிகள் மேல இருப்பாங்க, நரகவாதிகள் நரகத்துல கிடப்பாங்க. அப்ப சுவனவாதிகள் கேட்பாங்களா, உலகத்துல வாழும் பொழுது ஒன்னாதானே சேர்ந்து வாழ்ந்தோம், ஒன்னா சேர்ந்து வியாபாரம் செஞ்சோம், நீங்க நாங்க சொர்க்கத்துல இருக்கிறவ, நீங்க நரகத்துல கிடைக்கிறீங்கள, மாசலக்கக்கும் கி சக்கர், சக்கர் என்று சொல்லப்படுகின்ற நரகத்திற்கு வருவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்கும் பொழுது நரகவாதிகள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுமா? நாங்க தொழுகலையே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. முதல் பதில் நாங்கள் தொழுகவில்லை, ஏழைகளுக்கு உணவளிக்கவில்லை, தொழுகை நடைபெறுகின்ற பொழுது வீரர்களோடு சேர்ந்து நாங்கள் அரட்டை அடித்துக் கொண்டிருந்தோம், நாங்கள் விளையாட்டுகளிலே ஈடுபட்டிருந்தோம், வியாபாரங்களிலே ஈடுபட்டிருந்தோம், நாங்கள் தொழுகவில்லை. தொழுகவில்லைங்கிற காரணத்தை தான் முதல் முதலாக சொல்வார்கள் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த ரெண்டு நேர தொழுகையினுடைய நன்மைகளை ஒருவர் புரிந்து கொண்டால் மகரிபு அசரு லுகரு இதற்கும் நன்மைகள் உண்டு. ஆனால் இஷாவிற்கும் ஃபஜ்ருக்கும் அதிகமான நன்மைகள் உண்டு. அரபு நாடுகள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட புதில மின்சாரங்கள் கிடையாது, பொழுதுபோக்கு சாதனங்கள் கிடையாது. என்ன செய்வாங்கன்னா மகரிபை சீக்கிரமா தொழுவிட்டு இஷாவுக்கு முன்னால சஹாபாக்கள் தூங்கிடுவாங்க. அப்பதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் இஷாவுடைய நன்மையை புரிந்து கொண்டால், ஃபஜ்ருடைய நன்மையை புரிந்து கொண்டால், வலவ் ஹபுவா, தவழ்ந்து தவழ்ந்தாவது பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள். இன்னைக்கு பாருங்க, நம்ம இஷாவை மகரிப்ல இருந்து ஒரு 50 நிமிஷம் ஒரு மணி நேரத்துக்கு பின்னால இஷாவை நாம் வைத்து விடுகின்றோம். ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல அப்படி கிடையாது. ரசூலுல்லாஹ் ராத்திரி 12 மணிக்கு கூட பள்ளிவாசலுக்கு வருவாங்க. அது வரைக்கும் சஹாபாக்கள் உட்கார்ந்துகிட்டே இருப்பாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் சமுதாயத்திற்கு சிரமமாக இருக்கும் என்று நான் கருதவில்லை என்றால் நடு ராத்திரி வரைக்கும் நான் இஷாவை பிற்படுத்தி இருப்பேன். நீங்க பாருங்க, 8 காலத்துல நம்ம இஷா ஜமாத்து நடத்துறோம். ஆனா ரசூலுல்லாஹ் விரும்பி இருந்தால் எல்லா காலங்களிலும் இஷா பாங்கு 11:45க்கு, இஷா ஜமாத்து 12:15க்கு ரசூலுல்லாஹ் ஆக்கி இருப்பாங்க. ஆனா நாம தொழுக மாட்டோம். முன்னிரவிலேயே தொழுகிறது கிடையாது. பிற எங்க நடுராத்திரியே தொழுக? பெருமானார் இறக்கப்பட்டு கொண்டுதான் இஷாவை பிற்படுத்தவில்லை என்பதாக ஹதீஸ்களின் மூலமாக நாம் அறிந்து கொள்கின்றோம். அருமையானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரக்க குணம் உள்ளவர்கள், யாரையும் சீக்கிரமாக சபிக்கவே மாட்டார்கள். ரசூலுல்லாஹ் மேல கல்லு தூக்கி எறிஞ்சாங்க, ரசூலுல்லாஹ் மேல குப்பையை கொட்டினாங்க, ரசூலுல்லாஹ் செல்லக்கூடிய பாதைகளை முட்களை பரப்பி வைத்தார்கள். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? எனக்கு எவனாவது தீங்கு செய்தால் நான் சாபமிட மாட்டேன். ஆனால் இஸ்லாத்திற்கு எதிராக தொழுகையிலேயோ நோன்பிலேயோ ஹஜ்ஜிலேயோ ஜக்காத்திலேயோ யாராவது தொல்லை கொடுத்தால் அவர்களுக்கு எதிராக ரசூலுல்லாஹ் சாபம் விட்டிருக்கிறாங்க. ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வலக்கது ஹமம்து அன் ஆமர பிஸலாத்தி ஃபத்துகாம சும்மா ஆமர ரஜுலன் ஃபயுஸல்லிய பின்னாசி. தொழுகை நேரம் வந்ததோ தொழுகைக்காக பாங்கு சொல்லப்பட்டு தொழுகைக்காக இக்காமத்து சொல்லப்பட்டு யாரையாவது நீங்க தொழுகை நடத்துங்க, மக்களுக்கு ஜமாத்து நடத்துங்க அப்படின்னு நான் ஒருவரை ஜமாத்தில் இமாமாக நிற்க வைத்து விட்டு யார் யாரும் தொழுகாம வீடுகள்ல உட்கார்ந்து இருக்கிறாங்களோ அவங்க வீடுகளுக்கு நான் சென்று அந்த வீட்டுக்குள்ளால விறகுகளை அள்ளி போட்டு அந்த குடும்பத்தாரை வீட்டோடு கொளுத்துவதற்கு, தீயிட்டு கொளுத்துவதற்கு என் மனம் நாடுகிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னா, அப்ப இந்த தொழுகை இல்லாம வீட்டுல உட்கார்றது என்பது எவ்வளவு பெரிய பாவம் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, இந்திய முஸ்லிம்களை சுற்றிலும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் சொல்லித் தர வேண்டிய அவசியமே கிடையாது. நாளிதழ்கள் மூலமாக, தொலைக்காட்சியின் மூலமாக நாம் பார்த்து வருகின்றோம். இந்த சோதனைகள் எதற்காக? நாம் அல்லாஹ்வை மறந்தோம். அல்லாஹ் எல்லாவற்றையும் பயப்பட வைத்து விட்டார். அல்லாஹ்வை பயப்படாத காரணத்தினால் உலகத்தை பார்த்து பயப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், வீடாக இருக்கட்டும், கடையாக இருக்கட்டும், நாடாக இருக்கட்டும், ஒரு இஸ்லாமியருக்கு தொல்லை வருகிறதா, சோதனைகள் வருகிறதா, அந்த சோதனைகள் அகல வேண்டுமானால் அதற்கு முக்கியமான ஒரு மருத்துவம் என்னவென்றால் 5 நேரங்கள் தொழுக வேண்டும். சோதனைகள் வருகின்ற பொழுதெல்லாம் உடனடியாக நபிலான தொழுகைகளை தொழுது அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய வேண்டும். அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் தொழுகையை கொண்டோ பொறுமையை கொண்டோ அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுங்கள். திருக்குர்ஆனிலே தெளிவாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை விட்டவர்கள் குறித்து கடுமையாக சாடுகின்றார்கள். ஹதீசுகளை நாம் திறந்து பார்க்கின்றோம். ஒரு மனிதர் ஒரு நிறுவனத்தை நடத்துகின்றார்.
அந்த நிறுவனத்திலே முதலாளியாக இருக்கின்றார். ஒரு 100 பேர் வேலை பார்க்கிறாங்க. 95 பேர் சரியாக கம்பெனிக்கு அந்த நிறுவனத்திற்கு வருகிறார்கள். ஒரு 5 பேர் 10 மணிக்கு வர்றவங்க 12 மணிக்கு வராங்க, 12 மணிக்கு வர்றவங்க 1 மணிக்கு வராங்க. வாரத்துல 7 நாளைக்கு 5 நாள் லீவு போடுறாங்க. என் முதலாளி என்ன செய்வாரு? அவரை கூப்பிட்டு பாராட்டவா செய்வாரு? ஒழுங்காக சம்பளம் கொடுக்க மாட்டார், அவரை கூப்பிட்டு தண்டிப்பார். இதை போன்றுதான் அல்லாஹ் முதலாளி, நாமெல்லாம் தொழிலாளி. அல்லாஹ் நமக்கு கட்டளை இடுகின்றார், ஒரு நாளைக்கு நீ 5 நேரம் தொழுகணும், ரமலான் மாசத்துல நீ நோன்பு வைக்கணும். இந்த வருஷம் ரமலான்ல எத்தனையோ இளைஞர்கள், முதியவர்களை நாம் விட்டு விடுவோம், எத்தனையோ இளைஞர்களை நாம் பார்த்தோம், நோன்பு வைக்காம பகல் நேரங்கள்ல பொது இடங்களிலே நின்று கொண்டு தேநீர் அருந்துவதோ குளிர்பானங்களை அருந்துவதோ எத்தனை இஸ்லாமியர்கள் வேதனைப்படுகிறார்கள் தெரியுமா? நாம மட்டும்தான், நம்ம கண்ணில் மட்டும்தான் பட்டுச்சுன்னு பார்த்தா ஒருத்தர் வீடியோ பிடிச்சிட்டு வந்து என்கிட்ட காட்டுறாரு, 5 நேரம் தொழக்கூடிய இளைஞர் தான். தொழுகையும் விட்டுட்டு நோம்பையும் விட்டுட்டு நோம்பு நேரத்துல பகல் நேரத்துல பொது இடத்துல நின்று கொண்டு அவர் கூல்ட்ரிங்க்ஸ் குடித்துக் கொண்டிருக்கின்றார். எவ்வளவு பெரிய வேதனை! அதனால்தான் ரமலான்ல நாம துவா செய்தாலும் கூட அந்த துவாவை அல்லாஹ் கபூலாக்காமல் இருப்பதற்கு என்ன காரணம்? நாம் அல்லாஹ்வை மறந்தோம், அல்லாஹ்வை பயப்பட மறந்தோம். உலகத்தில் உள்ள எல்லாரையும் பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலையிலே இன்றைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கின்றோம். அருமையானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ஒரு பொறுப்பை கொடுத்தார். என்ன பொறுப்பு தெரியுமா? யா அய்யுஹர் ரசூல் பல்லிக் மா உன்சில இலைக்க மிர் ரப்பிக வ இல்லம் தஃஅல் ஃபமா பல்லகத்த ரிசாலா. அல்லாஹ் சொல்லுகின்றார், நபியே, உமக்கு நாம் அறிவித்ததை மக்களுக்கு எடுத்துச் சொல்வீராக, மக்களுக்கு சொல்வீராக. நீர் சொல்லவில்லை என்றால் அந்த காரியத்தை நீ செய்யவில்லை. அல்லாஹ் சொல்லுகின்றார், நீர் அந்த உன்னோடக்கு நான் வகியாக அனுப்பி வைத்ததை நீர் மக்களுக்கு மத்தியிலே எடுத்துச் சொல்லவில்லை என்றால் ஃபமா பல்லகத்த ரிசாலா, அல்லாஹுடைய ரிசாலத்தை சொல்லாத குற்றத்திற்கு நீர் ஆளாகுவீர் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றார். அருமையானவர்களே, ரமலான்ல மட்டும்தான் நாங்கள் தொழுவோம், ரமலான்ல மட்டும்தான் குர்ஆன் ஓதுவோம், ரமலான்ல மட்டும்தான் பாவ மன்னிப்பு தேடுவோம், ரமலான்ல மட்டும்தான் ஈகை குணத்தோடு நாங்க நடந்து கொள்வோம், மற்ற மாதங்கள்ல தொழுக மாட்டோம், நோன்பு வைக்க மாட்டோம், தான தர்மங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இவர்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு அற்புதமான ஒரு உதாரணத்தை சொல்லி காட்டுகின்றார். அல் குர்ஆனுடைய 16வது அத்தியாயம் 92வது வசனம். அரபு நாட்டில் ஒரு பெண்மணி வாழ்ந்தார். ஹர்கான்னு சொல்றாங்க. ஹர்கா என்று சொன்னால் முட்டாள்தனமான ஒரு பெண்மணி. அந்த உதாரணத்தை அல்லாஹ் சொல்லுகின்றார்.
வலா தகூனு கல்லத்தி நகலத்து கஸ்லகா மின் பாதி குவத்தின் அன்காசா. அந்த உதாரணத்தை பாருங்கள். உறுதியாக நூற்றி பின்னர் நூற்றதை துண்டு துண்டாக ஆக்கியவனை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அந்த பெண்மணி என்ன செய்வா தெரியுமா? பஞ்சி வாங்குவா. பஞ்ச வாங்கி நூலாக திரிப்பாள். திரிப்பது என்பது ஒரு கட்டிடத்தை கட்டுவதை போன்று. ஒருத்தன் கட்டிடத்தை கட்டுறான், அழகா பெயிண்ட் அடிக்கிறான், நறுமணங்களை கமலச் செய்கின்றான், கடைசியில புல்டோசரை கூட்டு வந்து இடித்து விடுகின்றான். இவனை பார்த்து நாம என்ன சொல்லுவோம்? அறிவாளின்னு சொல்லுவோமா, முட்டாள்னு சொல்லுவோமா? ஒருவன் குளிக்கின்றான், நல்ல வெண்மையான ஆடை அணிகின்றான், நறுமணங்களை பூசுகின்றான், சவதியில விழுந்து அங்கும் இங்குமாக புரளுகின்றான். இவனை பார்த்து நாம் என்ன சொல்வோம்? முட்டாள் என்று சொல்வோம். அதே போன்று இந்த பெண்மணி என்ன செய்வா தெரியுமா? பஞ்சை வாங்கி நூலாக நூற்றி கஷ்டப்பட்டு நூற்ற நூலை மறுபடியும் பஞ்சு பஞ்சா ஆக்கிடுவான். அல்லாஹ் சொல்லுகின்றார். அல்லாஹ் சொல்லக்கூடிய உதாரணம், இதை போன்று நீங்கள் ஆகிவிடாதீர்கள். ரமலான்ல கஷ்டப்பட்டு நோன்பு வச்சோம், கஷ்டப்பட்டு தொழுவோம், கஷ்டப்பட்டு குர்ஆன் ஓதுனோம், கஷ்டப்பட்டு சகர்ல எழுந்தோம், இரவு வணக்கங்களை செய்தோம், பாவ மன்னிப்புகள் தேடினோம். ஷவ்வால் மாதம் பிறந்த உடனே எல்லாத்தையும் விட்டுட்டோம். இது யாருக்கு சமம்? வீட்டை கட்டி இடித்தவனை போன்று, குளித்த நல்ல ஆடை அணிந்து சகதிகளை புரண்டவனை போன்று, பஞ்சை நூலாக திரித்து நூலை பஞ்சாக்கியவனை போன்று என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். சில பேரை தொழுகை கூட்டு பாருங்களேன், எங்களுக்கு நேரம் இல்லைங்க அப்படிம்பாங்க. பெருநாள் அன்னைக்கு கூட சுப தொழுகைக்கு நான் வரும்பொழுது என் கூட 4-5 நண்பர்கள் வந்துகிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் வெளியே நிற்கிறாரு, பாய் தொழுக வாங்கல, அதெல்லாம் என்னால முடியாது. அவர் சொல்றாருங்க, அவரு அதெல்லாம் என்னால முடியாது, நீங்க வேணா போய் தொழுகுங்க அப்படிங்கிற. எவ்வளவு பெரிய வேதனையான ஒரு காரியம். இவருக்கு அல்லாஹ் எப்படி மறுமை நாள் ஆகிரத்துல சுவர்க்கத்தை கொடுக்க முடியும்? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். யாராக இருந்தாலும் கூட தொழுகைக்கு நாம் வருகின்றோமா? நம்ம பக்கத்து கடைக்காரர் தொழுகாம இருக்கிறாரா? ஒரு வார்த்தை தொழுகைக்கு வாங்க பாய் சொல்லிட்டு வர்றது நம்ம கடமை. அவர் தொழுகிறது தொழுகாம இருக்கிறது அது அவருக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே ஒரு இணைப்பு. தாவா செய்வது நம்முடைய கடமை, ஹிதாயத்தை கொடுப்பது அல்லாஹ்வுடைய பொறுப்பு. அப்ப சில பேர் தொழுகை கூப்பிட்டா எங்களுக்கு நேரம் இல்லை, துன்யா துன்யா பணம் பணம் என்று அலைந்து கொண்டே இருப்பார்கள். இவர்களை குறித்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அம்லகு யபன ஆதம் தஃபர்ரகலி இபாதத்தி, என்னை வணங்குவதற்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி, ஒரு நேர தொழுகைக்கு ஒரு காமன் நேரம் நம்மளால ஒதுக்க முடியாதா?
அப்ப அல்லாஹ்வை வணங்குவதற்காக நீ நேரத்தை ஒதுக்கி அம்லகு சதுரக்கதினா, உனக்கு நான் போதும் என்ற மனதை நான் தந்து விடுவேன். அவர் ஏன் தொழுகைக்கு வரமாட்டேங்கிறாரு? தொழுகைக்கு போனா பல லட்சம் போயிருவேன், பல ஆயிரம் போயிருவேன் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றா? நீ வணக்கத்திற்காக வா, நீ உட்கார்ந்த நேரத்தை விட அந்த காமண்டரை நீ வணங்குற பாரு, அதுல உனக்கு பரக்கத்தாக நான் தருவேன். அல்லாஹ் கூறுவதாக ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. வாசுத்து பக்கரக்க, உன் ஏழ்மையை நான் ஒழிப்பேன். வ இல்லம் தஃஅல், நீ இபாதத்திற்காக நேரத்தை ஒதுக்கவில்லை என்றால் மலர்த்து சதரக்க சுகலன் வளம் அசுத்த பக்கரக்க, கோடி கோடியா வந்தாலும் இன்னும் வேணும் இன்னும் வேணும் அப்படிங்கிற ஏழ்மையை நான் தந்து விடுவேன். ஏழ்மையின் வாசலை நான் இழுத்து மூட மாட்டேன் என்பதாக அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால தொழுகை என்பது மௌத்தாகிற வரைக்கும், நான் மௌத்தாகிற நேரத்துல தொழுவேன் யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா மௌத் என்பது போன் பண்ணிக்கிட்டுலாம் வராது, அது எப்ப வேணாலும் வரும். இப்ப சமீப காலமாக இளம் வயது மரணம் என்பது மிக மிக அதிகம். சமீபத்தில் கூட அந்த பெருநாள் அன்னைக்கு தஞ்சை மாவட்டத்தில் ஒரு இளைஞர் தொழுது வீட்டு வீட்டுக்கு செல்கின்றார், வாகன விபத்துல மௌத்தா போயிருந்தார். பார்க்கிறோமா இல்லையா? மேலப்பாளையத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் பள்ளிக்கூடத்திற்கு சென்று வருகின்றார், விபத்தில் மரணமாகி விடுகின்றார். அப்ப நமக்கு எப்படி மௌத்து வரும், எந்த நேரத்தில் வரும், யாருக்கும் தெரியாது. தயவு செய்து நாம் தொழுக வேண்டும், மௌத்தாகிற வரைக்கும் தொழுக வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை நம் அனைவருக்கும் முழுமையாக தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.